ஓம். யா தேவி சர்வபூதேஷு சக்திரூபேண சம்ஸ்கிருதா நமஸ்தஸ்மை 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 நமோ நமஹ. யா தேவி சர்வபூதேஷு சக்திரூபேண சம்ஸ்கிருதா நமஸ்தஸ்மை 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 நமோ நமஹ. ஓம்.
नमः पार्वतीपतये हर हर महादेवा। सद्गुरुनाथ महाराज की जय। शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये। भगवन्नाम साम्राज्यलक्ष्मी सर्वस्वविग्रहं श्रीमद्बोधेन्द्रयोगीन्द्रदेशिकेन्द्रमुपास्महे। कलिकालोचितं धर्मं नाम सङ्कीर्तनात्मकं निर्णेतुमवतीर्णं तं प्रेमिकं सद्गुरुं भजे। नामकीर्तनमात्रेण सुप्रसन्नं कृपानिधिं भक्तकोलाहलं वन्दे भक्ताभीष्टफलप्रदम्। दुर्गे स्मृता हरसि भीतिमशेषजन्तोः स्वस्थैः स्मृता मतिमतीव शुभं ददासि। दारिद्र्यदुःखभयहारिणि का त्वदन्या सर्वोपकारकरणाय सदार्द्रचित्ता। नमः பார்வதீபதயே ஹர மகாதேவா. Navaratri காலத்துல நவராத்திரியை பற்றியும் அம்பாளோட மகிமையை பற்றியும், நவராத்திரினாலே அம்பாளுக்கு அவளு அவளுக்கு நம்ம பண்ணக்கூடிய பூஜைகள், ஜபங்கள், எல்லா சுவாசினிகளுக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய தாம்பூலம், அதெல்லாம் தானே நவராத்திரி முழுக்க எல்லாருக்கும் தெரிஞ்சது அப்படிங்கிறது இந்த சரத்காலத்துல வரக்கூடிய நவராத்திரி. அந்த நவராத்திரியில எல்லா ராத்துக்கும் கொலு வச்சிருப்போம். எல்லா சுமங்கலிகளும் வருவா. சுவாசினி அர்ச்சன பிரீதா அப்படின்னு அம்பாளுக்கு எப்படி விஷ் லலிதா சஹஸ்ரநாமத்துல வருதோ அப்படி எல்லா சுமங்கலிகளும் ஆத்துக்கு வருவா. எல்லாருக்கும் தாம்பூலம் கொடுத்து இந்த சுண்டல் கொடுக்கறது அப்படின்னு வழக்கம். அதுல குட்டி குழந்தைகளெல்லாம் அலங்காரம் பண்ணி, அதுவும் அக்ரஹாரத்துல எல்லாம் குழந்தைகளை அழகா அலங்காரம் பண்ணி ஆஹ் அழைச்சிட்டு வருவா எல்லா ராத்துக்கும். அது எல அக்ரஹாரத்துல சுலபமா கிடைச்சிடும். குழந்தைகளும் வந்துடுவா, சுமங்கலிகளும் வந்துடுவா. அம்பாலே சுவாசினி, அம்பாலே பாலா இல்லையா? இப்படி எல்லா ராத்துலயும் இந்த நவராத்திரி, இந்த இந்த சரத்காலத்து நவராத்திரி ரொம்ப பிரசித்தமா நவராத்திரி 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 நவராத்திரின்னு எல்லாருக்கும் தெரியும்.
அப்படி இந்த நவராத்திரியில கொலு அப்படிங்கிறது ரொம்ப பிரசித்தமா போயிடுது. அதுல எல்லாருமே நம்ம ஆஹ் பிரதானமா ஸ்திரீகள் அலங்காரம் பண்ணிட்டு எல்லா ராத்துக்கும் போறது, பாட தெரிஞ்சா பாடுறது, இல்லைன்னா ஏதாவது ஸ்லோகம் சொல்றது, சௌந்தரிய லகரி சொல்றது. அப்புறம் அவர் அவர்கள் பண்ணின அந்த பிரசாதங்களை ஒருத்தரோட ஒருத்தர் பகிர்ந்துக்கிறது, ஒரு பந்துக்களை மீட் பண்ணி அப்படிங்கிற ஒரு விஷயமா இந்த நவராத்திரி வந்ததுனால ரொம்ப பிரசித்தமா போயிடுது. அதுல நவராத்திரின்னு வரும்பொழுதே நவராத்திரி அப்படின்னு சொல்றது இல்லை, நவராத்திரம் அப்படின்னு தான் சொல்றோம்.
அந்த பக்கம் பார்க்கலாம்.
சம்ஸ்கிருதப்படி நவராத்திரம் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிதான் சமாசம் வரும். இந்த நவராத்திரம்னாலே நமக்கு எல்லாருக்கும் புரியும், ஒன்பது ராத்திரிகள். ஒன்பது ராத்திரிகள் என்ன பண்றோம் அப்படின்னா அம்பாளை பத்தி பூஜை பண்ணணும். அம்பாளுக்காக நமக்கு குருநாதர் என்ன ஜபம் கொடுத்தாரோ அதை ஜபம் பண்ணணும், அதை பாராயணம் பண்ணணும். அதுக்கப்புறம் அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணி அதை எல்லாருக்கும் கொடுக்கணும். அதுதான் இங்க ரொம்ப முக்கியம் இந்த நவராத்திரியில. இந்த நவராத்திரி தான் பிரசித்தமா இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? யாருக்குமே நவராத்திரினாலே அது ஐப்பசி மாசத்துல வரக்கூடிய அந்த நவராத்திரி ரொம்ப பிரசித்தம், சரண் நவராத்திரின்னு. அதை சாரதா நவராத்திரி அப்படின்னு சொல்லுவா. இதுவும் சேர்த்து இந்த நவராத்திரியோட சேர்த்து இன்னும் மூணு நவராத்திரி, ஷியாமலா நவராத்திரி அப்படின்னும், வசந்த நவராத்திரி அப்படின்னும், வாராகி நவராத்திரின்னு சொல்லலாம், இல்லைன்னா ஆஷாட நவராத்திரி அப்படின்னு சொல்லலாம். அந்த பேர்லயே வாராக நவராத்திரிங்கும் பொழுதே வாராகிய பூஜை பண்றது அப்படின்னு பிரதானமா தெரியறது. ஷியாமலா நவராத்திரியில ராஜமாதங்கி பூஜை நடக்கும். இப்படி வரும்பொழுது இங்க இந்த சாரதா நவராத்திரியில அம்பாளை பிரதானமா வச்சுட்டு பூஜை பண்றது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இங்க நம்ம சவுத் சைடுல நவராத்திரின்னா எல்லாரும் கொலு வச்சு பூஜை பண்ணி தாம்பூலங்கள்லாம் கொடுப்போம். அதுல நவராத்திரி. நார்த் சைடுல இதை தசரா அப்படின்னு கொண்டாடுறா. அதுல கொண்டாடும் பொழுது தசமியையும் விஜயதசமியையும் சேர்த்து ஆஹ் ரொம்ப பிரதானமா வச்சுட்டு அதனால பத்து நாளைக்கு இது உற்சவமா கொண்டாடுவா. அதுல வந்து ஒருவேளை ஆகாரம், எல்லாத்துக்குமே இங்க பிரமாணம் இருக்கு. ஒருவேளை ஆகாரம், சத்தியம் மீறாம இருக்கிறது, அதெல்லாம் இங்க சொல்றா. அதெல்லாம் ஸ்லோகம் படிச்சு சொல்லும் பொழுது எல்லாருக்குமே புரியும். இந்த இந்த ஒன்பது ராத்திரியும் அம்பாளை கொண்டாடணுங்கிறது இந்த புராணங்களோ இதிகாசங்களோ. அதுல துர்கா உபாசனா கல்பத்ரும அத்தியாயா அப்படின்னு ஒரு கிரந்தம்.
அதுல எல்லா விஷயங்களை பத்தியும் எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுக்கறது. அதுல ரொம்ப முக்கியமா அதுல ஒரு பார்ட் நவராத்திரி என்ன பண்ணணும், ஒரு பிரமாணமா சொல்லணும் இல்லையா? எல்லாருக்கும் கேட்கும் பொழுது நவராத்திரினா என்ன பண்ணணும் அப்படின்னா நமக்கே ஒரு பழக்கம் இருக்கு, கலசம் வைக்கிறது அப்படின்னு. அதெல்லாம் இங்க சொல்லப்பட்டிருக்கு. கலசம் வைக்கிறது கலசம் வைக்கிறதுங்கிறது ஏதோ நம்ம இந்த புஸ்தகம் படிச்சு தெரிஞ்சுக்கிறோம்னு இல்லை, அது அதுக்கு தான் நம்மளோட பழக்கம்னு பேர். நம்மளோட பெரியவர்கள் வந்து எப்பொழுதுமே அந்த டெக்ஸ்ட்ல இருக்கும், திருப்பி திருப்பி அகைன் அண்ட் அகைன் அந்த டெக்ஸ்ட்டை எடுத்து எடுத்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கிறது இல்லை. டெய்லி டே டு டே லைஃப்ல நம்ம எப்படி வந்து குளிச்சு சுவாமி நமஸ்காரம் பண்ணி எல்லாம் பண்றோமோ அது மாதிரி கலசம் வைக்கிறது அப்படிங்கிறது வழக்கத்துல இருக்கு. அது பார்த்தா இந்த கிரந்தத்துல இருக்கு, கலசம் வைக்கிறது அப்படின்னு சொல்லப்படுறது. அதுல இந்த நவராத்திரம் ஒன்பது நாளும் அம்பால பூஜை பண்றது அப்படின்னு வரும்பொழுது மகாலய பட்சம் முடிஞ்சு இந்த அமாவாசை ஆன உடனே சுக்லபக்ஷம், அதுல ஆஹ் பிரதிபத்து அப்படின்னா பிரதம பிரதமையிலேருந்து ஆரம்பிச்சு ஒன்பது நாளைக்கு அம்பாளை கொண்டாடுறது அப்படின்னு வச்சிருக்கு. இப்படி வச்சுட்டு இருக்கும் பொழுது அவரவர்களுக்கு வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு குழந்தைக்கு தீபாவளி நாளைக்குன்னா அவனுக்கு எவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கும். தீபாவளி தீபாவளி தீபாவளின்னு ராத்திரி பூரா தூங்க மாட்டான். பட்டாசு இருக்கா இருக்கா இருக்கான்னு ஏந்து ஏந்து போய் பார்த்துட்டு அம்மா என்ன பண்ணிருக்கா எல்லாம் பார்த்துட்டு வருவான். அது மாதிரி அந்த பித்ருபக்தாளா இருக்கிறவாளுக்கு மகாலய பட்சம் வருதே, மகாலய பட்சம் மகாலய பட்சம் தர்ப்பணம் பண்ணணும் அப்படிங்கிறதுல அவளுக்கு ஸ்ரத்தையா இருப்பா. அது மாதிரி ஏகாதசி வருது அப்படின்னா விஷ்ணு பக்தாளுக்கு ஏகாதசி விரதம் இருக்கணும், ஏகாதசி விரதம் இருக்கணும் அப்படின்னு எப்படி ஒரு பிடிமானமா இருப்பாளோ அது மாதிரி தேவி பக்தாளுக்கு அம்பாளை கொண்டாடணும் அம்பாளை கொண்டாடணும்னு வரும்பொழுது இந்த நவராத்திரி ஒன்பது நாளும் அப்படி ஒரே கிஃப்டா கிடைக்கிறது. அதுல காலம்பரையும் சாயந்தரமும் பூஜை அப்படின்னு வரும்பொழுது இதெல்லாம் புண்ணிய காலமா இருது. டெய்லியுமே நம்ம அம்பாளை பூஜை பண்றோம், டெய்லியுமே ஜபம் பண்றோம், டெய்லியுமே அர்ச்சனை பண்றோம். அதுல இந்த ஒன்பது நாளும் எனக்கு தெரிஞ்சு ஸ்ரீரங்கத்துல ரொம்ப வயசானவர் ஒருத்தர் இருந்தார், ராகவ சிம்மன்னு பேரு. ஆஹ் அவர் காலம்பர இருபது தரம் திரிசதி குங்குமார்ச்சனை பண்ணுவார், சாயந்தரம் இருபது தரம் குங்குமார்ச்சனை ஸ்ரீசக்கரத்துல அர்ச்சனை பண்ணுவார். அப்படி பண்றாரு, அவர் ரொம்ப உடம்பு நல்லா இருப்பாரான்னு நான் ஒண்ணுமே கை கால் கிடையாது, கை கால் கிடையாது, நகர்ந்து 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 தான் வருவார். டெய்லியுமே அவர் பஞ்சதசாட்சரி ஜபம் பண்ணுவார்.
இந்த நவராத்திரி அப்படின்னா அவர் வந்து சங்கீதம் சொல்லிக் கொடுப்பார் எல்லாருக்கும். அவர் வந்து பிரதானமா சங்கீதம் சொல்லிக் கொடுப்பார். அதுல அந்த சங்கீதம் சொல்லிக் கொடுத்துட்டே இருக்கும் பொழுது அவர் வீணை சொல்லிக் கொடுப்பார், மிருதங்கம் சொல்லிக் கொடுப்பார், பாடுவார், எல்லாம் உட்கார்ந்த இடத்துல இருந்தே. ஆனா நவராத்திரி வந்ததுன்னா ஒன்பது நாளும் ஒன்றும் கிடையாது, அர்ச்சனை உண்டு. அம்பாளுக்கு ரொம்ப திருப்தியா வடை பாயச நைவேத்தியம். ரொம்ப பெருசா செலவழிச்சுண்டு என்ன அந்த புஷ்பம் வாங்கினேன் இந்த புஷ்பம் வாங்கினேன் அப்படின்னு எந்த செலவும் கிடையாது. இங்க பார்க்கும் பொழுது ரொம்ப அழகா அம்பாலே கொடுக்குறா. வித்த சாட்டியம் பரித்தியஜ்ய, நான் அவ்வளவு ஆஹ், மணி வந்து இங்க வந்து நான் ஸ்பெண்ட் பண்றேன் அப்படின்னு நீ கவலையே படாது. இதுனா இவ்வளோ செலவாகும் அவ்வளோ செலவாகும் அதெல்லாம் அப்படிலாம் பண்ணவே பண்ணாத. நீ வந்து உனக்கு எவ்வளவு வந்து உன்னால முடியுமோ அவ்வளவு அளவுக்கு பண்ணு. குறியாது ஆச்சாரிய தோஷணம், நீ பூஜை பண்றதுனால உன் குரு சந்தோஷப்படுவார். நீ என்ன பண்ணினாலுமே நீ வந்து ஒரு பத்து ஜபம் பண்ணினேன்னா உன் குருவுக்கு சந்தோஷம். இன்னைக்கு அம்பால பூஜை பண்ணினியா உன் குருவுக்கு சந்தோஷம். நீ ஒரு பாராயணம் பண்றியா உன் குருவுக்கு சந்தோஷம் அப்படின்னு குறியாது ஆச்சாரிய தோஷணம். ஆச்சாரியன் இந்த இடத்துல வரும்பொழுதே அம்பாலே தானே குருமூர்த்தி, குருமூர்த்தி குணநிதி கோமாதா குகஜன்ம பூகுன்னு லலிதா சஹஸ்ரநாமம். அப்படி வரும்பொழுது நமக்கு மந்திரோபதேசம் பண்ண ஆச்சாரியன் அவர் சந்தோஷப்படுவார். அப்புறம் நம்ம இப்படி பூஜை பண்றதுனால அம்பாளுக்கும் சந்தோஷம். அம்பாலே குருவான்னு சொன்னதுனால வித்த சாட்டியம், சாட்டியம்னா நான் வந்து இவ்வளோ பணம் கொடுத்து இவ்வளோ பண்ணினேன் இவ்வளோ வந்து கிஃப்ட் கொடுத்தேன்ல, நீ வந்து யாருக்கிட்டையும் ரொம்ப சொல்லிட்டு இருக்க வேண்டாம். மேலும் இந்த இந்த நவராத்திரி தேவி பூஜையை எப்பொழுதுமே ஜபமோ அந்த பூஜையோ ரொம்ப ரகசியமா இருக்க ரகசியமா இருக்க அதோட பலம் ஜாஸ்தியா இருக்கும், ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். இந்த ஜபங்கள்லாம் பண்ணி ஸ்ரீ சக்கர பூஜையெல்லாம் பண்ணி நவாவரண பூஜையெல்லாம் பண்ணி பண்ற வழக்கம் எல்லாருமே. அதுல இந்த நவராத்திரி அப்படின்னு வரும்பொழுது ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு தேவி இருந்தா எல்லாருக்கும் சௌரியமா இருக்குமே, அது மாதிரி ஏதா இருந்தா சொல்லுங்கன்னு தானே எல்லாரும் ஆசைப்படுவோம். நம்ம கவச்சத்திலேயே வருது, பிரதமம் சைலபுத்ரீதி, த்விதீயம் பிரம்மச்சாரிணி, திருத்தீயம் சந்திரகண்டேதி கூஷ்மாண்டேதி சதுர்த்தகம், பஞ்சமம் ஸ்கந்தமாதேதி ஷஷ்டம் காத்யாயினீதி ச, சப்தமம் காலராத்ரிச்ச மகாகௌரீதி ச அஷ்டமம், நவமம் சித்திதாத்ரி ச சித்திதா இப்படின்னு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு துர்கா சொல்லப்படுறா. துர்கா தானே பிரதானமா துர்கா பூஜை அப்படின்னு உண்டு. ஒவ்வொரு நாளைக்குமே ஒவ்வொரு தேவி எடுத்துக்கலாம். பிரதமம் சைலபுத்ரி, முதல் நாளைக்கு சைலபுத்ரி. த்விதீயம் பிரம்மச்சாரிணி, இந்த பேரை கேட்டாலே புரியும் அம்பாள் எப்படிலாம் இருக்கா. சைலபுத்ரி தானே, பர்வதராஜ புத்ரி அம்பாள். தக்ஷனுக்கு பொண்ணா பிறந்து அப்பதானே சதியா தேவி பிறந்தா. தக்ஷயஜம் பரமேஸ்வரனை தூஷணை பண்ணவும் தன்னுடைய சரீரத்தை மறைச்சுண்டு யோகாக்னியினால மறைச்சுண்டா. அப்புறம் சிவபக்தனான அந்த பர்வதராஜன் ஹிமவானுக்கு குழந்தையா பிறக்கிறா தேவி. அதனால பிரதமம் சைலபுத்ரீதி அப்படி அவதாரம் பண்ணினா. அப்புறம் பிரம்மச்சாரிணி, திருத்தீயம் சந்திரகண்டா, கூஷ்மாண்டா நாலாவது நாள், அஞ்சாவது நாள் ஸ்கந்தமாதா, ஆறாவது நாள் காத்தியாயினி, சப்தமம் காலராத்திரி, அப்புறம் அஷ்டமம். இப்படி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு தேவியோட நாமம் கொடுக்கப்படுறது கவச்சத்துல. அப்படி அந்த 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 தேவியை அந்த துர்காவை உபாசனை பண்ணலாம் ஒவ்வொரு நாளைக்கு. ஆனா இன்னொன்னு இங்க நம்ம பக்கங்கள்லாமும் சரி, ஆஹ் இந்த நவராத்திரி பூஜையில இந்த விதானம், விதானம்னா பூஜை பண்ணக்கூடிய அந்த முறை, அதுல பார்க்கும் பொழுது ஆஹ் இந்த தேவி அப்படின்னு வரும்பொழுதே தேவி யாரு? சக்தி தானே தேவி. சக்தின்னு வரும்பொழுது கணேசனை உபாசனை பண்றவாளுக்கும் சரி, நாராயணனை உபாசனை பண்றவாளுக்கும் சரி, பரமேஸ்வரனிடத்துல பக்தியா இருக்கிறவாளுக்கும் சரி, யாருக்குமே சக்தி வேணும் இல்லையா? சக்தி இல்லாம யாருனாலையும் ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால உனக்கு சக்தி வேணுமா? ஒரு ஃபோர்ஸ், எல்லாத்துலயுமே ஒரு ஃபோர்ஸ் இருக்கு. உலகத்திலேயே ரொம்ப பெரிய வியாதி கிளம்பும் இந்த இந்த சமயம் இருக்கு இல்லையா? அதனாலதான் இந்த மாதிரி இந்த நவராத்திரி காலங்கள் எல்லாமே பார்த்தோம்னாலே அந்த சீசன் சேஞ்ச் ஆகுறதுனால மக்களுக்கு ஏதாவது மழை முடிஞ்சு வெயில் ஆரம்பிக்கிற சீசனா இருக்கும், இல்லை இப்போ நல்ல மழை ஆரம்பிக்கிற சீசன். அதனால இந்த சீசன்ல எல்லாம் அம்பால குறிச்சு ஜபமோ தியானமோ பூஜையோ பண்ணி அந்த பிரசாதங்களை, இது சும்மா சொல்லிடுற இந்த பழக்கங்கள்ல சுண்டல் கொடுக்கறது, ஒவ்வொரு நாளைக்கு ஒரு சுண்டல் கொடுக்கறது இருக்கு இல்லையா, அத்தனைக்கு அத்தனை புரோட்டீன். அதே நான் என்னுடைய இப்ப எல்லாமே ஹெல்த்துக்காக சாப்பிட்றது, ஹெல்த்துக்காக சாப்பிட்றது, ஹெல்த் கான்சியஸா இருக்கிறது அப்படிங்கிறது நான் எனக்காக சாப்பிட்டுக்கிறதேங்கிறத விட அதை நான் எடுத்து ஒரு பூஜை பண்ணி அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்து நானும் சாப்பிடும் பொழுது என்ன ஆகுது, எனக்கும் நன்னா இருக்கு. ஸோ அந்த விட்டமின் எல்லாருக்கும் கிடைக்கிறது. இந்த சமயத்துல அது எல்லாருக்குமே ரொம்ப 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 ஹெல்த்தியா ஆக்கும். நம்ம ரொம்ப மெடிசனை நம்பி இப்ப இறங்கிட்டதுனால இப்ப இதோட வேல்யூ புரிய மாட்டேங்கிறது. ஏன்னா அவ சுண்டல் சொல்லியிருக்காளே, ஏன் சுண்டல் பண்ணக்கூடாது, அன்னைக்கு வேணா எல்லாருக்கும் ஒரு பர்கர் கொடுக்கலாமே அப்படின்னு இப்போ உள்ளவாளுடைய ஒரு கொஷின் வரும்.
ஏன்னா அன்னைக்கு ஒரு வந்து ஒரு வேற ஏதாவது ஜாங்கிரி கொடுக்கலாமே, இல்ல ஒரு ரசகுல்லா கொடுக்கலாமே, தப்பே கிடையாது. ஆனா இந்த கிளைமேட்டுக்கு என்ன சாப்பிட்டா அது அவளுடைய உடம்புக்கு ஹெல்த்தா இருக்கும் அப்படிங்கிறத யோசனை பண்ணிட்டு தான் இந்த பூஜையோ எதுவுமே பாருங்க, எல்லாமே ஒரு ஆயுர்வேதத்தோட கனெக்டடா இருக்கும். எதுவுமே சிவராத்திரினா அதுக்கு ஒரு விரதம், நவராத்திரினா அதுக்கு ஒரு விரதம்னு சொல்லி நைவேத்தியமும் சொல்லி அது எல்லாருக்கும் கொடுக்க சொல்றாளே ஏன் அப்படின்னா, எல்லாருக்குமே இப்ப தேவைப்படக்கூடிய ஒரு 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 பிரசாத ரூபமா அந்த விட்டமினை நம்ம எல்லாருக்கும் ஷேர் பண்ணும்போது எல்லாருக்கும் கிடைக்கும். இதுல என்ன ஸ்பெஷல்னா, யாருனால வாங்க முடியாதோ யாருனால சாப்பிட முடியாதோ இதை எல்லாருக்குமே நம்ம விதரணம் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் பண்ணும் பொழுது எல்லாருமே நல்லா இருப்பா. அதுதான் அந்த ரிஷிகளுடைய எண்ணம். இந்த இந்த சமயத்துல இப்படி ஒரு பூஜைன்னு வச்சு எல்லாரையும் ஆத்துக்கு அழைச்சு இந்த ஒரு பிரசாத ரூபமா எல்லாருக்குமே ஸ்ட்ரென்த்தை உண்டு பண்றது, மாத்திரை டிஸ்ட்ரிபியூஷனே கிடையாது. அப்படிதான் அம்பாளுக்கு வந்து அந்தந்த சீசனுக்கு ஒரு ஒரு நைவேத்தியம் அப்படின்னு வச்சு அதை அம்பாளுக்கு சமர்ப்பணம் பண்ணி எல்லாருக்கும் கொடுக்கறது. அதுல அம்பாளோட லலிதா சஹஸ்ரநாமத்துல பார்த்தோம் அப்படின்னா அவ சர்வ வியாதி பிரசமனி, அதுதான் அவளுக்குள்ள ஒரு பெருமை. அதனால அவளுடைய பிரசாதம் கொடுத்து எல்லாருக்கும் அதனால வியாதிகள் நீங்கணும், அதெல்லாம் இருக்கு. எல்லாமே நம்ம பண்ணிக்கிற அந்த ஃபங்க்ஷன்லேருந்து அம்பாள் பண்ற பூஜையிலேருந்தே எல்லாருக்குமே வந்து எல்லா நன்மைகளும் நடக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த இந்த ஃபங்க்ஷனோட ஒரு மெயினான ஒரு கோலே.
Saraswati நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவது மே சதா. ஓம்.